வணக்கம் மக்களே, welcome back to our channel Info 366. இந்த 2025 ஸ்டார்ட் ஆகி முதல் 3 மாதத்தை வந்து சாமிக்கு விட்டேன், அடுத்து வர 2 மாதத்தை ஐபிஎலுக்கு விட்டேன் அப்படின்னு வந்து ரொம்ப ஜாலியாக சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஐபிஎல் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இந்த 2025 ஐபிஎல்ல என்னென்ன புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, ஆல்ரெடி இருந்த எந்த பழைய ரூலை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது Info 366. IPL 2025 வந்து மார்ச் 2 ஈடன் கார்டனில் ஒரு மெகா செலிப்ரேஷன் ஓப்பனிங் செரிமனியோட ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ஓப்பனிங் செரிமனியில் வந்து பார்த்தீங்கன்னா திஷா பத்தானி, ஸ்ரேயா கோஷல், கரண் அவுஜ்லா இவங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ண போகிறதாவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து இந்த IPL 2025 வந்து ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்க டைமில் லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்சஸ், முக்கியமாக நைட் மேட்சஸ் அப்போ டியூ ஃபேக்டர் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டிஃபிகல்ட் ஃபேக்டாக இருந்துச்சு. ஸோ அதை கன்சிடர் பண்ணி இந்த 2025 IPL மேட்சஸில் ஒரு புது ரூலை கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ரூல்னு பார்த்தீங்கன்னா 2 பால் ரூல். அதாவது நைட் மேட்சஸில் ஃபஸ்ட்டு 10 ஓவர்ஸ் வந்து ஒரு பாலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும், ஆஃப்டர் 11th ஓவருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பாலை பவுலர்ஸ் யூஸ் பண்ணலாம். Because இந்த டியூ ஃபேக்டர் அப்படின்றது பவுலர்ஸ்க்கு ஒரு டிஃபிகல்ட் ஃபேக்டாக இருக்குது அப்படின்றத கன்சிடர் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டியூ ஃபேக்டர் அப்படின்றது பவுலர்ஸ்க்கு தான் டிஃபிகல்ட்டிஸாக இருக்குது. பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் ரன் சேஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருந்துட்டு இருந்தது. இப்போ இந்த 2 பால் ரூல் கொண்டு வந்திருக்கனால மேட்ச் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக போகிறதுக்கும் என்ன மாதிரி டேக்கிள்ஸ் வந்து பவுலர்ஸ் அண்ட் பேட்ஸ்மேன்லாம் ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பால் ரூல் அப்படின்றது நைட் மேட்சஸில் மட்டும்தான் அப்ளிகபிள், டே டைமில் நடக்கக்கூடிய மேட்சஸில் அப்ளை ஆகாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இன்னொரு ரூல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் டைம் அப்போ பவுலர்ஸ் வந்து கிரிப்புக்காக பாலில் அவங்களோட சலைவாவை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த பேன் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த ஐபிஎல்ல வந்து பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் அவங்களோட கிரிப்புக்காக சலைவாவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் முக்கியமான ரூல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, லாஸ்ட் ஐபிஎல்ல வந்து ஒரு ஓவருக்கு இவ்வளோ நேரம் தான் எடுத்துக்கணும், இந்த டியூரேஷனில் தான் நீங்கள் வந்து பவுலிங் போடணும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட டியூரேஷனை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டியூரேஷனை தாண்டி பவுலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைம் எடுத்துக்கிறாங்க, ஓவரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க டைமை வந்து அப்படின்னா அதுக்காக அந்த டீமோட கேப்டனை வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மேட்சஸ்ல வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து கேப்டன்ஸ் வந்து நெக்ஸ்ட் மேட்சஸ் விளையாட முடியாது அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்சஸ்ல இந்த ரூலை வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிறோம், அவங்களோட பாயிண்ட்ஸை வந்து நாங்கள் ரிடக்ட் பண்ணிக்கிறோம், அந்த சஸ்பென்ஷன் கேப்டன்ஸோட சஸ்பென்ஷன் அப்படின்றத இந்த IPL 25ல இருக்காது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்து போன ஐபிஎல்ல வந்து இம்பாக்ட் பிளேயர் அப்படின்ற ஒரு விஷயம் பயங்கர கான்ட்ரவர்சிஸை வந்து கிரியேட் பண்ணியிருந்தது. ஸ்டில் இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் மட்டும் இல்லை, 2027 வரைக்குமே இந்த இம்பாக்ட் பிளேயர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஐபிஎல் மேட்சஸ்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 ஐபிஎல்ல 10 டீம்ஸ் வந்து விளையாட இருக்காங்க. அந்த 10 டீம்ஸோட கேப்டன்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸோட கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட், டெல்லி கேபிட்டல்ஸோட கேப்டன் அக்சர் பட்டேல், குஜராத் டைட்டன்ஸோட கேப்டன் சுப்மன் கில், கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட கேப்டன் ரஹானே, லக்னோ சூப்பர் ஜெயின்ஸோட கேப்டன் ரிஷப் பந்த், மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா, பஞ்சாப் கிங்ஸோட கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர், ராஜஸ்தான் ராயல்ஸோட கேப்டன் சஞ்சு சாம்சன், ராயல் சேலஞ்ச் பெங்களூரோட கேப்டன் ரஜத் படிதர், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட கேப்டன் பேட் கமின்ஸ். ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10 டீம்ஸோட 10 கேப்டன்ஸ். இதில் உங்களுக்கு ஃபேவரட்டான கேப்டன் யார், யாரோட கேப்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருந்திருக்கு, பெஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் சீசன்ஸில் மோஸ்ட் மேட்சஸ் பிளேடு பிளேயர் யார் இருக்காங்கன்னா நம்ம தல MS Dhoni தான் வந்து பார்த்தீங்கன்னா 264 மேட்சஸ் வந்து விளையாடி ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு. அடுத்து ஹிட்மேன் ரோஹித் சர்மா வந்து 257 மேட்சஸ் வந்து விளையாடி இருக்காரு. அடுத்து நம்ம விராட் கோலி கிங் வந்து பார்த்தீங்கன்னா 252 மேட்சஸ் வந்து இந்த ஐபிஎல் ஹிஸ்டரியில விளையாடி இருக்காரு. இவங்க 3 பேர்ல வந்து உங்களோட ஃபேவரட் யாரு, இந்த ஐபிஎல்ல இவங்களோட இம்பாக்ட் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்து லாஸ்டா ஒரு கொஸ்டினுங்க. இந்த ஐபிஎல் மேட்சஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 5 5 கப்பை வந்து எம்ஐ அண்ட் சிஎஸ்கே வந்து வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த ஐபிஎல்ல எம்ஐ ஆர் சிஎஸ்கே ஃபைனல்ஸ் போவாங்களா? அப்படி போனாங்க அப்படின்னா அந்த 6th IPL ட்ராஃபியை யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் IPL 2025ஓட new rules and interesting facts பற்றிலாம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும், இல்லை வேற ஏதாவது டாபிக் பற்றி இன்ஃபோஸ் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.